வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வாலாஜா சோளிங்கபுரம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான இந்த இடம் சம சமர்ப்பணமாக நான் சொல்லுவேன். இந்த விவசாய நிலம் சோளிங்கபுரம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு ஏழு ஏக்கர் அருமையான காலி செம்மண் பூமி விவசாய நிலம். குறிப்பாக சொல்லப்போனால் பூந்தமல்லியிலேருந்து எழுபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரிலிருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், சோளிங்கபுரம் ரயில் நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு விவசாய நிலம். நீங்கள் கேட்கலாம், சார் சோளிங்கபுரம் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா, சோளிங்கபுரம்ன்றது பானாவரம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இடத்துக்கு வரத்துக்கு வழிபாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓச்சேரி காவேரி பக்கம், காவேரி பக்கத்தில் ரைட் சைடில் திரும்பினா ஒரு ரோடு திரும்பினா பானாவரம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வருங்க. அதாவது ஓச்சேரி காவேரி பாக்கம், காவேரி பாக்கம் என்ஹெச் பகுதியிலிருந்து சரியாக ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த விவசாய நிலம் அமைந்திருக்கு. இது மண் ரோடு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். இதனுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள். இது மண் ரோடு ஓரம் தான். இது நல்லா ஏழு ஏக்கர் நல்லா அழகாக செம்மண் பூமி சூப்பராக இருக்குது. இது நம்ம இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழித்தடம் தான் வந்து மண் ரோடு. இந்த வழித்தடத்தில் வந்து நம்ம இடத்துக்கு வரணும். இந்த இடத்துக்கும் தார் ரோடுக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நம்ம தார் ரோட்டில் தாராளமாக கார்லேயே உள்ளே வரலாம். நம்ம இடத்தாண்ட இங்கேருந்து இங்கேருந்து ஒரு வழித்தடம் வந்து ஒரு பத்து அடிக்கு பத்தில் இருபது அடிக்கு வந்து வழித்தடம் வரும். இருபது அடி வழிப்பாதை வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் அளவுக்கு நம்ம இடத்த கனெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஐம்பது அடி. இந்த இந்த சின்னதாக ஒரு மண்பாட்டை தெரிந்து பார்த்தீங்களா, இந்த மண்பாட்டை வந்து ஒரு ஐம்பது அடிக்கு இருக்கக்கூடிய ஒரு இருபது அடி பாதையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். இது நல்லா அழகாக வைத்தபடி தான் நம்ம பார்க்க வேண்டிய அந்த விவசாய நிலம். அந்த நிலத்துடைய வடிவமைப்பு நான் வரைகிறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை பாருங்கள் அந்த நிலத்துடைய வடிவமைப்பு. இது அந்த ஏழு ஏக்கர் விவசாய நிலம் ப்ளஸ் அந்த வெள்ளை கலர் மார்க் பண்ணிது அந்த அந்த ஐம்பது அடிக்கான ஒரு மண் தடம் அது சரிங்களா. இங்கிருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தார் ரோடு ஓரம். அந்த தார் ரோடு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய மண் ரோடிலிருந்து உள்ளே வந்து நம்ம இடத்துக்கு நேராக வந்துடலாம்.
பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் தாராளமாக ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். நல்லா ஒரு யாராவது மரம் வைக்கணும், செடி கொடி வைக்கணும், நல்லா பயிர் வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்த விடவே விடாதீங்க. ஏன்னா இந்த செம்மண் பூமி கிடைக்கிறது பெரிய ஒரு அரிதான ஒரு விஷயம். இது நல்லா ஒரு காலி தான், எந்த யாருடைய நம்ம நிலத்தையும் தாண்டி செல்ல வேண்டிய அவசியங்கள் இல்லை. இதெல்லாம் இந்த இடத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அது இன்னொரு முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, நம்ம இடத்த அதை அது தூரத்தில் தெரிந்து பாருங்கள், அந்த ரோடு அது தாண்டின உடனே அங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்தானது கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது அது ஒரு நேரம் கோடு போட்டு இருக்குங்க பாருங்கள். அது ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீட் ஹைவே ரோடு, சென்னையிலேருந்து பெங்களூர் வரை செல்லும் ஸ்பீட் ஹைவே வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸ்பீட் ஹைவே வந்து ரோடு ரெடி ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு சதவீதம் பணி வந்து மொத்தம் முடிஞ்சிருச்சு. சீக்கிரம் வந்து ஸ்பீட் ஹைவே ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. இது நம்ம கீழே பார்க்கக்கூடிய இந்த ரோடு வந்து இங்கிருந்து நம்ம சோளிங்கரிலிருந்து பானா வரை வரை செல்லும் அந்த தார் ரோடு. அந்த தார் ரோடுலேருந்து ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நம்ம மண் ரோடு. இந்த மண் தார் ரோடிலிருந்து, இது தார் ரோடு, இந்த தார் ரோடிலிருந்து அது தூரம் தெரிஞ்சு பாருங்கள், ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நேராக அது வந்து ஸ்பீட் ஹைவே பாதை. அது காட்டும் பாருங்கள், தெரியுதுங்களா? மேல் பகுதியில் அது ஸ்பீட் ஹைவே கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீட் ஹைவே இருக்குது. அதனால் தேசிய நெடுஞ்சாலை வழியாக வந்து இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம உள்ளே வந்துடலாம். அதே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? அது தெரிஞ்சு பாருங்கள். கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து பணி வந்து முடிஞ்சிருச்சு. அந்த எண்பத்தஞ்சு சதவீதம் ஸ்பீட் ஹைவேவோட பணி வந்து முடிஞ்சாச்சு. சீக்கிரம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம இடத்தாண்டே வந்து ஒரு பாயிண்ட் கிடச்சிச்சு அப்படின்னாலும் சந்தோஷம்தான். அப்படி இல்லைன்னா பாணாவரம் ரயில் நிலையத்தாண்ட அந்த ஜங்ஷன் பாயிண்ட்டு கூறதுனால ஸ்பீட் ஹைவே வந்து பாணாவரம் ரயில் நிலையத்தாண்ட இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் நம்மளுடைய நிலம் விவசாய நிலம் அமைந்திருக்கு. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே மொத்தம் ஏழு ஏக்கர் விவசாய நிலம். ஒரு சென்டின் விலை வெறும் பதினைஞ்சாயிரம் ரூபாய் மட்டுமே. அதாவது ஒரு ஏக்கரின் விலை வெறும் பதினஞ்சு லட்சம் மட்டுமே. ஏழு ஏக்கர் வந்து விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது. சிறிது விலை குறித்து பேசவும் சிறிது விலை குறித்து வாங்கவும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் வந்து பாருங்கள், இடத்த வந்து பாருங்கள். நான் இடத்துடைய டாக்குமெண்டேஷனில் ஒரு காப்பி தரேன், செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்த நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். இதை பாருங்கள், இந்த தார் ரோடு, இந்த தார் ரோடு ரைட் சைடில் கட்டாத பற்றி இந்த மண் ரோடு இது கட்டாது பாருங்கள். இந்த மண் ரோடுலேருந்து கரெக்டாக ஒரு இந்த தார் ரோடுலேருந்து இந்த மண் ரோடுலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் அளவு வருது நண்பர்களே இந்த மண் ரோடு. இந்த மண் ரோடு வந்து யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை. யார் வேணால் போகலாம், யார் வேணால் வரலாம். இது அரசாங்கத்துக்குரிய ஒரு பாதை தான். இது நேராக அப்படியே போயிட்டு சோழிங்கபுரத்தோடைய மெயின் ரோடு ஜங்ஷனில் போய் ஜாயிண்ட் ஆகிடும் இந்த ரோடு. இந்த மண் ரோட்டில் அழகாக அப்படியே நேராக அப்படி நீட்டாக, இது வந்து யாருக்கும் உரிமையற்ற தடம்ன்றதுனால தான் உங்களுக்கு நான் கிளியராக காட்டுறேன் நான். இந்த மண் ரோடு நேராக அப்படியே பிடிச்சிட்டு நேராக அப்படியே வந்தோம் அப்படின்னா நம்ம கணிக்கு கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவு நம்ம கார் எடுத்துகிட்டு போகலாம். நான் உள்ள கார் எடுத்துகிட்டு போயிட்டு தான் வந்தேன். இந்த இந்த வழி தடத்தில் கார் எடுத்துகிட்டு போனேன். கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு இது நம்ம ட்ரோனில் பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக தெரியுது. பட் ஆனால் பா நேரில் வந்து போகும்போது தாராளமாக லாரியாக உள்ளே போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு மண் ரோடு தான். நேராக ரைட் சைடில் இப்படி கட்டாகி நேராக அப்படி போனால் நம்முடைய விவசாய நிலம் அதை அங்கே தெரிஞ்சு பாருங்கள். நம்ம விவசாய நிலம் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏக்கர். இந்த இடத்துலேருந்து இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி வந்து உள்ள பொதுவான ஒரு மண் தடம். அந்த தார் ரோடுலேருந்து ஒரு மண் ரோடு, மண் ரோடுலேருந்து உள்ள சின்னதாக ஒரு மண் ரோடு, ஒரு இருபது டு ஐம்பதுக்கு ஐம்பது மீட்டர் அளவு இருக்கக்கூடிய ஒரு மண் ரோடு. நேராக நம்ம கார் எடுத்துகிட்டு சைட்டுக்குள்ளே வந்துடலாம். யாருடைய நிலத்தையும் தாண்டி போகணுன்ற அவசியமோ, யாரும் நம்மளை கேள்வி கேட்க வேண்டிய அவசியமோ கிடையாது. இடத்துடைய பத்திரங்கள் அனைத்தும் தெளிவான நிலையில் எந்த ஒரு வில்லங்கம் இல்லாமல் தெளிவாக இருக்குது. இது நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் ரயில் நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு ஏழு ஏக்கர் அருமையான அற்புதமான செம்மண் பூமி. இந்த விவசாய நிலத்தில் எந்த ஒரு இலவச மின்சார வசதியோ, கிணறு வசதியோ, போர் வசதியோ எதுவும் கிடையாது. காலி விவசாய நிலம் தான். இந்த பாருங்கள், இந்த சின்னதாக ஒரு மண் பாடத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஐம்பது மீட்டர் அளவுக்கு வரும். அதே இந்த இந்த மெயின் மண் பாதையிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் அளவு. இது மெயின் மண் பாதை. இப்போ நம்ம வந்து இந்த மண் தடம் வந்து மெயினான ஒரு மண் தடம். இது கவர்மெண்ட்டோட மண் தடம் தான். இது யார் வேணாலும் இந்த மண் தடத்துலேருந்து அப்படியே திரும்பி அப்படி வந்தோம் அப்படின்னா நம்ம நிலம் அது அங்கே தெரியுது இல்லைங்களா? அது நம்மளுடைய நிலம் வந்து அது அங்கே இருக்குது பாருங்கள். இது இங்கேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் அளவுக்கு கூடிய ஒரு ஒரு சின்ன ஒரு மண் தடம். இதை நம்ம க்ளீன் பண்ணோம், கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து யாருக்கும் ஒரு உரிமையற்ற நிலங்கள் தான். நேராக இந்த நிலத்துலேருந்து அப்படியே நேராக அப்படி வந்தோம்னா நம்மளுடைய விவசாய நிலம் அது அங்கே இருக்குது பாருங்கள். அது நம்மளுடைய விவசாய நிலம். இந்த இடத்த பற்றி மேலும் எதனா தகவல் வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. இப்போ அந்த இடத்தோட வடிவமைப்பு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ நம்ம அந்த வழித்தடம் சரிங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு? இது அந்த ஏழு ஏக்கர் காலி விவசாய நிலம். மின்சார வசதி, கிணறு வசதி, போர் வசதி எதுவும் கிடையாது. காலி விவசாய நிலம். அதனால தான் பதினஞ்சு லட்ச ரூபா ஏக்கர். அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரேட் நான் கம்மி பண்ணி தரேன். நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். மற்றபடி எதாவது நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.